GTF உங்ககிட்ட நான் ஒரு பெரிய விஷயத்தை நான் ஒன்று மறைச்சிட்டேங்க. ஆனால் நான் நல்லா யோசித்து பார்க்கும்போது அது வேறு ஏதோங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. உங்ககிட்ட மட்டும் இல்லை, நான் நிறைய பேர்கிட்ட அந்த விஷயத்தை மறைச்சிட்டேன். ஆனால் நான் இந்த விஷயத்தை நான் யார்கிட்டலாம் சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னோடய ஃபேமிலி கிட்ட, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட, எல்லாருக்கிட்டையும் நான் சொன்னேன். அப்புறமேட்டுக்கா ஒரே ஒரு ஃப்ரெண்டு மட்டும்தான் என் கூட நின்று ஒன்றே ஒன்று மட்டும் பார்த்தான். ஆனால் அவன் ஒன்றும் ஞாபகம் வச்சிருக்கானா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் இந்த விஷயத்தை நாங்கள் நிறைய பேர்கிட்ட சொன்னாலே அதை யாருமே நம்பவும் இல்லை, எதுவுமே கண்டுக்கவும் இல்லை, அதை அப்படியே லூஸ்லேயே விட்டுட்டாங்க. அப்போ எனக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 10 வயசுக்குள்ளே இருக்குங்க. ஆனால் எனக்கு சரியான வயசு எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனால் 10 வயசுக்குள்ளே இருக்கும். நைட் ஆனால் நாங்கள் எங்கள் வீட்டு மாடி மேலே போய் நாங்கள் விளையாடுவோம். நான் என்னோட தம்பி எல்லாருமே போய் விளையாடுவோம். அந்த டைமில் நான் வந்துட்டு தனியாக இருந்தேன். தனியாக இருக்கும்போது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு நான் வானத்தை பார்க்குறேன். ஆனால் அந்த டைமில் அந்த மாதிரி நான் ஒன்று பார்த்தது கூட கிடையாது. ஆனால் அதை பார்க்கறதுக்கு ஃப்ளைட் மாதிரியே தெரியல. ஆனால் நீங்கள் இப்போ நினைப்பீங்க பறக்கும் தட்டு தான் சொல்ல வரான் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அதுவும் கிடையாது. ஆனால் நான் பார்த்தது பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருந்தது. ஆனால் நானும் மேலே அண்ணாந்து பார்த்துட்டு இருக்கேன், அது ஒரு சத்தம் கூட கிடையாது. என் மேலே தலைக்கு மேலே ஒரு 3 செகண்ட் அப்படியே நின்று அப்படியே மெதுவாக போச்சுங்க. எனக்கு அந்த டைமில் எனக்கு ஒன்றுமே புரியல. இது பார்க்கறதுக்கு ஏதோ புதுசாக இருக்குது, ஏதோ வித்தியாசமாக இருக்குதுன்னு தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ இருக்கிற டைம்லலாம் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் ஆண்ட்ராய்டு மொபைலு அந்த மொபைல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த 1 ரூபா காயின் போட்டு கடையிலலாம் போய் பேசுவோம் பார்த்தீங்களா, அது மட்டும் தான் இருந்தது. ஆனால் இப்போ இருக்கிற டைம்லலாம் டக்குன்னு நம்ம ஃபோட்டோ எடுத்துடலாம். ஆனால் இன்னமும் பார்த்தீங்கன்னா அது என் மண்டைக்குள்ளேயே நின்றுட்டு இருக்குங்க. ஆனால் எனக்கு எதனால டவுட் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு சின்ன ஏரோப்ளைனோ இல்லாட்டி ஹெலிகாப்டர் வெளியில் பறந்தா கூட நான் எல்லாத்தையும் டே டே அங்கே பாடுறேன் அங்கே போகிறேன் நான் அப்போ அந்த டைம்லலாம் காட்டுவோம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சவுண்டு நல்லாவே வரும். ஆனால் இது நான் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கீழே இருந்ததுங்க. அவ்வளோ பக்கத்தில் இருந்து ஒரு சவுண்டு, ஒரு துளி சவுண்டு கூட வரல. நான் பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையாங்கல் ஷேப்பில் இருந்தது. ஆனால் ரொம்ப கீழே இருந்தது. ஆனால் இது நிறைய பேர் நம்புறாங்களோ இல்லையோ அது எனக்கு தெரியாது. ஆனால் நான் என் கண்ணால் பார்த்ததை நான் சொல்லிட்டேங்க. ஆனால் இதை நான் எங்கே பார்த்தேன்னா தருமபுரி பிடமனேரி ரேணுகா தேவி கோயில் ஸ்ட்ரீட்டுங்க. நான் ஒரு டைம் மட்டும் பார்க்கல, ஆனால் 2 டைம் பார்த்துட்டேன். பிடமனேரி பின்னாடி ஒரு ஏரி ஒன்று இருக்குங்க, அங்கேயும் நான் இதை பார்த்தேன். ஆனால் இது ஏலியனா இல்லை என்னன்னுலாம் எனக்கு தெரியல. ஆனால் நான் பார்த்ததை நான் சொன்னேங்க.